அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் இன்னொரு காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். குரங்கம்மை, monkey pox, இதை குறித்து நீங்கள் ஏதாவது அறிந்திருக்கிறீர்களா? தற்போது இலங்கையிலே இதை குறித்து பரவலான பல செய்திகளை நீங்கள் கேட்டிருக்க கூடும். குரங்கு அம்மை, ஆங்கிலத்திலே monkey pox என்று அழைக்கப்படுகின்ற தொற்று நோய் என்ன? இது எவ்வாறு ஒரு மனிதனிடத்திலிருந்து இன்னொரு மனிதனுக்கு பரவுகின்றது? இதிலிருந்து உங்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் எப்படி நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம்? வாருங்கள், இன்றைக்கு அதை குறித்ததான சில விழிப்புணர்வை இந்த காணொளி மூலம் உங்களுக்கு வழங்க நான் ஆயத்தமாக இருக்கின்றேன். குரங்கு அம்மை என்று சொல்லப்படுகின்ற இந்த தொற்று நோயானது ஒரு வைரஸினாலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு தொற்று நோயாக காணப்படுகிறது. அதாவது ஆங்கிலத்திலே ஓத்தோபாக்ஸ் வைரஸ் இனத்தை சார்ந்த வைரசுகளினால் இந்த குரங்கு அம்மை நோயானது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த குரங்கு அம்மை நோய் ஒரு மனிதனிடத்திலிருந்து இன்னொரு மனிதனுக்கு தொற்றக்கூடியதாக காணப்படுகின்றது. ஆரம்பத்திலே இந்த குரங்கு அம்மை நோயானது விலங்குகளிடத்திலே காணப்பட்டது. அதாவது இந்த குரங்கு அம்மை நோயை ஏற்படுத்துகின்ற வைரஸ் விலங்குகளிடத்திலே, உதாரணமாக சில வகை குரங்குகளிடத்திலே, அணில்களிடத்திலே, சில வகையான எலிகள் நடுவிலே இந்த நோய் தொற்றை ஏற்படுத்தும் இந்த வைரஸ் காணப்பட்டது. இந்த வைரஸை கொண்டிருக்கிற இந்த விலங்குகளிடத்திலிருந்து மனிதனுக்கு இந்த வைரஸ் பரவலடைகிறதுனால இந்த நோய் தொற்று மனிதர்களிடையே ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த நோயினுடைய பரவலை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இங்கே காட்டப்படுகின்ற படத்திலே பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு மிகவும் தெளிவாக விளங்கும். இந்த வைரஸை கொண்ட விலங்குகளிடத்திலிருந்து இன்னும் ஒரு விலங்குக்கு இது தொற்றுகின்றதாக காணப்படுகின்றது. இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட வைரசினுடைய நோய் தாக்கத்தை உடைய விலங்குகளோடு மனிதனுடைய தொடர்பு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே விலங்குகளிடத்திலிருந்து மனிதனுக்கு இந்த நோய் தொற்றக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக இந்த நோய் தொற்றையுடைய விலங்குகளுடைய மாமிசத்தை சரியான முறையிலே சமைக்காமல், சரியான முறையிலே அவிக்கப்படாமல் இதை உட்கொள்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த வைரஸ் விலங்குகளிடத்திலிருந்து மனிதனுக்கு பரவக்கூடிய ஒரு அபாய நிலையிலே இருக்கு. அது மாத்திரமில்லாமல் தொற்றடைந்த மனிதனிடத்திலிருந்து இன்னும் ஒரு மனிதனுக்கும் இந்த நோய் கிருமியானது பரவலடைகிறதாக காணப்படுகிறது. எப்படி என்று சொல்லி பார்ப்போமாயிருந்தால், உதாரணமாக ஒரு நோய் தொற்றுக்குள்ளான மனிதனோடு ஒரு நெருங்கிய தொடர்பிலே நாங்கள் இருக்கின்ற பொழுது, அதாவது அந்த மனிதன் பாவித்த பொருட்களை நாங்கள் பாவிக்கின்ற பொழுதோ, அந்த மனிதனுடைய உணவு கோப்பையிலே நாங்கள் உட்கொள்கின்ற பொழுதோ, தொற்றடைந்த மனிதரோடு நாங்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கின்ற பொழுதோ, இல்லாவிட்டால் தொற்றடைந்த மனிதரிடத்திலிருந்து வெளியேறும் உடல் திரவங்கள், இதிலிருந்து கூடி ஒரு மனிதனிடத்திலிருந்து இன்னொரு மனிதனுக்கு இந்த குரங்கு அம்மைக்குரிய வைரஸ் ஆனது பரவக்கூடிய அதிகளவு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இதனாலேதான் இந்த குரங்கு அம்மை நோய், இந்த monkey pox என்று சொல்லப்படுகின்ற இந்த வியாதியானது ஒரு மனிதனிடத்திலிருந்து இன்னொரு மனிதனுக்கு பரவல் அடைகின்றது. ஆகவே இந்த குரங்கு அம்மை நோய் ஒருவருக்கு ஏற்படுமாக இருந்தால் எப்படிப்பட்ட அறிகுறிகள் தெரியும் என்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். சாதாரணமாக ஒருவர் நீங்கள் குரங்கம்மை நோய் தொற்றாக்கப்பட்டிருப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய சரீரத்திலே கிட்டத்தட்ட நீங்கள் தொற்றான நாளில் இருந்து 5 தொடக்கம் 21 நாள் இடைவெளி சில வேளைகளிலே தேவைப்படும் இந்த நோய்க்குரிய அறிகுறிகள் எங்களுடைய சரீரத்திலே வெளிப்படுத்துவதற்கு. அதை நாங்கள் ஆங்கிலத்திலே சொல்லுவோம் இன்குபேஷன் பீரியட் என்று. ஆகவே இந்த மங்கி பாக்ஸினுடைய இன்குபேஷன் பீரியட் வந்து 5 தொடக்கம் 21 நாட்கள். ஆகவே நீங்கள் ஒருவேளை இந்த நோய் தாக்கத்துக்கு உள்ளானாலும் இமீடியட்டாக, அதாவது உடனடியாக உங்களுடைய சரீரத்திலே இதற்குரிய அறிகுறிகள் தெரியப்பட மாட்டாது. இதற்கு கிட்டத்தட்ட 5 தொடக்கம் 21 நாட்கள் எடுக்கும். ஆகவே நீங்கள் இந்த நோய் தொற்றுக்கு உள்ளாயிருப்பீர்களா இருந்தால் உங்களுடைய சரீரத்திலே காய்ச்சல் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். அது மாத்திரமில்லாமல் சொறி, உங்களுடைய சரீரத்திலே சில கொப்புளங்கள் அங்கே போட ஆரம்பிக்கும். உதாரணமாக நாங்கள் இந்த கொப்புளங்கள் வந்து, அதாவது குரங்கம்மை நோய்க்குட்பட்ட நபராக இருந்தால், அந்த தொற்றுக்குள்ளானவராக இருந்தால் முதலிலே இந்த கொப்புளங்கள் முகத்திலே தான் போட ஆரம்பிக்கும். பின்பதாக சரீரத்திலேயும் உள்ளங்கை உள்ளங்கால் பகுதிகளிலும் இந்த கொப்புளங்கள் போட ஆரம்பிக்கும். நாங்கள் சின்னமுத்து சின்னம்மை நோய் குறித்து அறிந்திருப்போம். இதற்காக நாங்கள் எங்களுடைய சிறு பருவத்திலேயே எங்களுடைய குழந்தைகளுக்கோ சரி, நாங்கள் சிறியவர்களாக இருந்த கால பகுதியிலும் இதற்குரிய நோய் தடுப்பூசியை நாங்கள் பெற்றிருப்போம். சின்னமுத்து இந்த சின்னம்மை நோயோடு ஒப்பிடுகின்ற பொழுது இந்த குரங்கம்மை நோயானது அதிகளவான பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு தொற்று இல்லை. ஆனாலும் சில சந்தர்ப்பங்களிலே எங்களுடைய நோய் தடுப்பு, அதாவது எங்களுடைய சரீரத்திலே காணப்படுகிற இம்யூனிட்டி, எங்களுடைய நோய்க்கு எதிராக போராடுகிற சக்தி எங்களுடைய சரீரத்திலே பலவீனமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே சில வேளைகளிலே சில பேருக்கு இந்த நோய் வந்து ஒரு பயங்கரமான ஒரு காரியத்தை ஏற்படுத்துகிறதாக இருக்கிறது. இந்த நோய் தொற்றுக்கு நீங்கள் உள்ளான நபராக இருந்தால் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஆரம்பத்திலே பார்த்தோம் இந்த குரங்கம்மை என்றால் என்ன, இது எப்படி ஒரு மனிதனிடத்திலிருந்து இன்னொரு மனிதனுக்கு பரவல் அடைகிறது என்றும், இந்த நோய் ஏற்படுகின்ற பொழுது எங்களுடைய சரீரத்தில் எப்படியான சில அறிகுறிகள் தெரிகிறது என்பதை குறித்தும் நாங்கள் பார்த்தோம். விசேஷமாக எங்களுடைய சரீரத்திலே வீங்கிய நிணநீர் முனைகள் கூடி இந்த நோய் தாக்கத்துக்கு உள்ளானால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அதாவது ஆங்கிலத்திலே ஸ்வோலன் லிம்ப் நோட்ஸ் என்று சொல்லுவார்கள். இந்த நோய் எங்களுடைய சரீரத்திலே ஏற்பட்டால் எங்களுடைய நிணநீர்களுடைய முனைகள் கூடி வீங்கியதாக ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆகவே இப்படிப்பட்ட அறிகுறிகள் உங்களுடைய சரீரத்திலே தெரியுமாக இருந்தால் நீங்கள் உடனடியாக உங்களுக்குரிய வைத்திய உதவியை நீங்கள் நாட வேண்டும். இதிலே இருக்கின்ற முக்கியமான காரணி என்னவென்று சொன்னால், இந்த குரங்கம்மை நோய்க்கு இன்னும் ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே இந்த குரங்கம்மை நோய் உங்களுக்கு ஏற்படுமாக இருந்தால் தானாகவே உங்களுடைய சரீரம் அதற்குரிய வைத்தியத்தை செய்து நீங்கள் தானாகவே சுகமாக்கப்படுவீர்கள். ஆகவே அந்த காலப்பகுதி வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பேணிக் கொள்ள வேண்டும். அதாவது நீங்கள் இந்த நோய் தொற்றுக்குள்ளானால், இல்லை உங்களோட குடும்பத்தில் இருக்க ஒரு நபர் இந்த நோய் தொற்றுக்குள்ளானால் உடனடியாக நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அவர்களை தனிமைப்படுத்தி வைக்கிறதன் மூலம் நோய் தொற்றான நபரோடு நீங்கள் நேரடியான தொடர்பிலே இல்லாத வண்ணம் அவர்களுக்கென்று வேறுபட்ட ஒரு தனி அறையோ அவர்களுக்கென்று வேறுபட்ட பாவனை செய்யக்கூடிய பொருட்களையோ நீங்கள் அவர்களை வேறுபடுத்தி நாங்கள் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நோய்க்காரணி, அந்த நோய் தொற்று உங்களையோ உங்கள் குடும்பத்தில இருக்கிற ஏனையவரையோ தொற்றிக் கொள்ளாதபடிக்கு நீங்கள் சில முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த நோய் தொற்றுக்கு நீங்கள் உள்ளான நபராக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் இதுதான். அது மாத்திரம் இல்லாமல் சாலச்சிறந்த விழிப்புணர்வு உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் மாமிச உணவுகளை உட்கொள்ளுகிறவர்களாக இருந்தால், இறைச்சி மாமிச உணவுகளை உட்கொள்ளுகிறவர்களாக இருந்தால் நன்றாக அதை அவித்து நன்றாக அதை சமைத்து பின்பதாக உட்கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் இது விலங்குகளிடத்திலிருந்து மனிதனுக்கு பரவுற சாத்தியக்கூறுகள் அதிகளவாக இருக்கு. அவங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் பேணிக் கொள்ள வேண்டும் என்றால் நன்றாக இப்படிப்பட்ட மாமிச வகைகளை நீங்கள் உட்கொள்ளுகின்ற பொழுது நன்றாக அதை சமைத்து நன்றாக அவித்து அதன் பின்பதாக நீங்கள் அதை உட்கொண்டு கொள்ள முடியும். அது மாத்திரமில்லாம ஒரு நோய் தொற்றுக்கு உள்ளான நபரிடத்திலிருந்து உங்களுடைய நேரடியான தொடர்பாடலை அந்த நபரிடத்திலிருந்து நீங்கள் முற்றாக உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த நோய் தொற்றுக்கு உள்ளான மனிதர் பரிபூரணமாக சுகமடைகின்ற வரைக்கும் நீங்கள் அந்த நபரை தனிமைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த நோய் உங்களுக்கோ உங்களுடைய குடும்பத்துக்கோ ஏனையவருக்கோ பரவுவதை நாங்கள் தடுத்துக் கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த குரங்கம்மை நோயை நாங்கள் சுகப்படுத்துவதற்கு முன்பதாக இது மேலும் பரவலடையாமல் அதற்குரிய பாதுகாப்பை போடுகிறது தான் சாலச் சிறந்த முறை. ஏனென்றால் இது தீவிரமாக ஒருவருக்கு பரவடைந்தால் இன்னும் ஒருவருக்கு அடுத்ததாக உடனடியாக பரவலடையும். ஆகவே இந்த பரவலை நாங்கள் கட்டுப்படுத்தும் முகமாக அதுக்குரிய சரியான படிமுறைகளை நாங்கள் முன்னெடுத்துக் கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமான காரணியாக இருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் விலங்குகளோட பழகிறவர்களாக இருந்தால், இல்லாவிட்டால் உங்களுடைய வீட்டிலே நீங்கள் செல்ல பிராணிகள் வளர்க்கிற நபராக இருந்தால், இப்படிப்பட்ட விலங்குகள் வியாதிக்குட்பட்டால் அப்பொழுது நீங்கள் அந்த விலங்குகளிடத்திலிருந்து நேரடியான உங்களுடைய தொடர்பாடலை கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது விலங்குகளிடத்திலே தான் மனிதனுக்கு பரவுறதாக இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த குரங்கு அம்மை என்று சொல்லப்படுகிற இந்த நோய்க்கு சால சிறந்த மருந்து விழிப்புணர்வும், அந்த நோயை மற்றவர்களுக்கு பரவலடையாமல் கட்டுப்படுத்துகின்ற சில யுக்திகளை நாங்கள் செயல்படுத்துகின்ற பொழுதுதான் இந்த குரங்கம்மை நோயிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் உங்களுடைய சமூகத்தையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆகவே நான் நம்புகின்றேன் இந்த காணொளி மூலம் நீங்கள் அறிந்து கொண்ட இந்த குரங்கு அம்மை தொற்று நோய் தொடர்பான விழிப்புணர்வு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும். ஆகவே இப்பொழுது சில இடங்களிலே அடையாளம் கண்டிருக்கின்ற இந்த குரங்கம்மை நோய் தொற்றாளர்கள் சில வேளைகளிலே நாங்கள் வசிக்கின்ற கிராமத்திலேயோ எல்லாவற்றாலும் எங்களுடைய சமூகத்திலேயோ வருகின்ற நாட்களிலே நாங்கள் நேர்காண நேரிடும். ஆகவே உங்களுடைய சுகாதாரத்தையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் இந்த நோய் பரம்பலையும் கட்டுப்படுத்தும் முறையிலே இன்றைய நாளிலே நீங்கள் அறிந்து கொண்ட இந்த காரியங்களை நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சமுதாயத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு விழிப்புணர்வான காரியங்களை முன்னெடுத்துக் கொள்ளுங்கள். குரங்கம்மையிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜனாகா. நன்றி.
Subscribe to see more videos.